ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இனப்படுகொலையின் போது தமிழ்நாட்டில் திமுக மட்டும் ஆட்சியில் இல்லாமல் இருந்திருந்தா, கருணாநிதி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இல்லாமல் இருந்திருந்தா இன்னைக்கு தேதிக்கு சீமான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு? என்னடே என்னடா இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற? ஒன்று அண்ணன் கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு, இல்லைன்னா அந்த அம்மா விஜயலட்சுமியை கண்ணாலம் கட்டி ஹவுஸ் ஹஸ்பண்டா செட்டில் ஆகி இருந்திருப்பாரு, அவ்வளவுதான். அந்த அம்மா சினிமா ஷூட்டிங் சீரியல் ஷூட்டிங்னு போகும்போது அண்ணன் ஒத்தாசைக்கு கூடவே போயிட்டு கூடவே திரும்ப வந்திருப்பாரு. அந்த அம்மா அப்பப்போ கொடுக்குற ஐம்பது நூறு பாக்கெட் மணியை வாங்கி கால் லிட்ரு அரை லிட்டருன்னு கல்லை வாங்கி குடிச்சு காலத்தை ஓட்டியிருப்பாரு, அவ்வளவுதான். இந்த ரெண்டை தவிர வேற என்ன வெங்காயம் நடந்திருக்கான்? நொன்னனோட லெவல்ங்கிறதே அவ்வளவுதான்டாங்கிறீங்களா? உண்மைதான். ஆனா பாருங்க, திமுகவின் துரதிர்ஷ்டமா இல்ல நொன்னன் சீமானோட அதிர்ஷ்டமா என்ன கன்றாவின்னே தெரியல. கரெக்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக ஆட்சியில் இருக்குது. அது வரைக்கும் தேங்காய் உருகிட்டு இருந்த நொன்ன அடுத்த அஞ்சாறு வருஷத்துல அப்படியே எதிர்த்தாப்புல இருக்கிற அரண்மனையை அவரு பேருக்கே எழுதுற அளவுக்கு வளர்ந்துட்டாருன்னா பாருங்களேன். அது வரைக்கும் தாயம்மாவை கரெக்ட் பண்றதுக்காக கையில அல்வா பொட்டணத்தோட காடு கரணி குளம் கொட்டை கிணறு இன்னும் எங்கெங்கேயோ சுத்திக்கிட்டு திரிஞ்ச நொன்ன அந்த அம்மாவை கழட்டி விட்டுட்டு அடுத்த சில வருடங்கள்ல அரண்மனைக்கே ஓனரான கயல்விழியை கண்ணாலம் கட்டி ஒரு மாதிரி வாழ்க்கையிலேயே செட்டில் ஆயிட்டாருன்னா பாருங்களேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்ங்கிறீங்க? திரும்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக ஆட்சியில் இருந்து தொலைச்சதுதான் நொன்னனின் இந்த அபரிமிதமான வளர்ச்சிக்கு காரணமே. ரெண்டு வாக்கியம், ரெண்டே ரெண்டு வாக்கியம் தான். ஒன்று, திமுக தமிழர் விரோத கட்சி. ரெண்டாவது, கலைஞர் தமிழின விரோதி, தமிழ் துரோகி. அவ்வளவுதான். இந்த ரெண்டு வாசகத்தை வச்சு பதினஞ்சு வருஷத்துல சீமான் தமிழினத்தின் தலைவனாகவே மாறிட்டாரு. இதுதான் கால கொடுமைங்கிறது. சரி, இந்த கதைக்கும் இந்த வீடியோவுக்கும் என்னடா சம்பந்தம்ங்கிறீங்களா? இருக்குது, மேட்ரு இல்லாமையா வருவேன். அதாவது சீமானின் சக தோழனான சங்கி சுப்பிரமணியம் சுவாமி நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக ஆட்சியை கலைக்கணுங்கிற மாதிரி மிரட்டுறாரு. தமிழர்கள் இந்தி கத்துக்கிறதை இவங்க தொடர்ந்து தடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னா இவங்க ஆட்சியை கலைச்சே ஆகணும், மத்திய அரசு தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தணும். இப்படித்தான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல யூனியன் மினிஸ்டரா இருக்கும்போது இதே திமுக ஆட்சியை அன்னைக்கு கலைச்சு விட்டேன், அந்த மாதிரி இப்ப இருக்கிற அரசும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி யாருக்கோ குத்து மதிப்பா கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல உங்களுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இப்பயும் நடக்குன்னு இப்ப இருக்கிற திமுக அரச சுசாமி மிரட்டுறாரு. அவ்வளவுதான். சூசாமியோட இந்த ட்வீட்டுக்கு நேத்தே ஏகப்பட்ட பேர் எதிர்வினை ஆட்டிட்டாங்க. யோ போயோ, நீ இன்னும் பழைய ஜமீன்தாருன்னே நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் உங்க அதிகாரத்தை புடுங்கியாச்சு, வேட்டி வரைக்கும் உருவிக்கிட்டு விரட்டி விட்டாச்சு. போய் புள்ள குட்டிகள் ஏதாவது இருந்தா படிக்க வைக்கிற வேலையை பாரு, இல்லைன்னா பேர குழந்தைகள் ஏதாவது இருந்தா அதுகளையாவது படிக்க வைக்கிற வேலையை பாரு. ஆட்சியை கலைக்கிறாராம் ஆட்சியை. இது என்ன கோயிலா மாமி போட்ட கோலம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? போற போக்கு அப்படியே களைச்சு விட்டு போறதுக்கு, அழிச்சிட்டு போறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. உன் வேலை கூந்தல் என்னமோ அதை போய் பாருங்கிற மாதிரி சூசாமிக்கு நேத்தே நம்ம ஆளுங்க ஏகப்பட்ட பேர் ரிப்ளை பண்ணிட்டாங்க.
ஆக்சுவலா சூசாமி இப்ப என்ன பதவியில் இருக்கிறாரு, எந்த கட்சியில் இருக்கிறாரு, எந்த அமைப்புல இருக்கிறாரு, அதுல என்ன போஸ்டிங்ல இருக்கிறாருன்னெல்லாம் யாருக்குமே தெரியாது. இன்ஃபேக்ட் சூசாமிக்கே அது தெரியுமா தெரியாதாங்கிறது யாருக்கும் தெரியல. அந்த மாதிரி ஒரு டம்மி பீஸா தான் சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு தேதிக்கு இருக்கிறாரு. பிஜேபி சங்கிகளும் யாரும் சூசாமியை மதிக்கிறது இல்ல, ஆர்எஸ்எஸ் சங்கிகளும் அவரை மதிக்கிறது இல்ல, உள்ளூர் வெளியூர் பார்ப்பன கும்பலும் அவரை சீன்றதில்ல. ஒருவேளை பர்சனலா நமக்கு தெரியாம பர்சனலா சங்கிகள்லாம் அவரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா பப்ளிக்ல யாரும் சுப்பிரமணிய சாமியை சீன்றது கிடையாது. அவரு ஆல்மோஸ்ட் ஒரு டம்மி பீஸ் தான். ஆனா இது மட்டுமே உண்மை கிடையாது. அவர் அபிஷியலா எந்த போஸ்ட்லையும் இல்லைங்கிறதுக்காகவே சூசாமி முழுக்க முழுக்க ஒரு டம்மி பீஸ்லாம் நாம சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் பிறந்த சாதிங்கிறது அப்படியே என்னதான் மாறினாலும் பிறந்த சாதிங்கிறது மாறிடுமா? சட்டைக்குள்ள இருக்கிற நூலோட பவருங்கிறது மாறிடுமா? மாறாது இல்லையா? அதனால அவர் சொல்றதையெல்லாம் பைத்தியக்காரன் வளர்றான்னு சிம்பிளாலாம் கடந்து போயிட முடியாது. அதுக்கு ஒரு சின்னதா, ரொம்ப சின்னதாவது ஒரு முக்கியத்துவத்தை நாம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு பிரதமர் நரேந்திர மோடியவை அவரால் நேருக்கு நேராக ட்விட்டு போட்டு வச்சு செய்ய முடியும். சூசாமி போடுற மாதிரியான ட்விட்டுகளை எல்லாம் நாம போட்டோம்னா இமீடியட்டாக நம்மளையெல்லாம் பிடிச்சி உள்ள வச்சிருவாங்க. அந்த மாதிரி டெரரான வார்த்தைகளை யூஸ் பண்ணி தான் சூசாமி மோடியவை ஒரு காட்டு காட்டுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்த உடனே பிஜேபிக்கு மெஜாரிட்டி நக்கிட்டு போயிடுச்சு இல்லையா? அப்ப அவர் போட்ட ட்விட்டெல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. யோ, அதான் மெஜாரிட்டி நக்கிட்டு போயிடுச்சு இல்ல, உன்னால தானே இந்த தோல்வி வந்தது, உன் முகர கட்டைக்கு ஓட்டு உழுவலன்னு உனக்கே தெரிஞ்சு போச்சு இல்ல, போக வேண்டியதானே, எனக்கு பிரதமர் பதவியெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, நாங்களா கழுத்தை பிடிச்சி தள்ளினாதான் போவியா, அது வரைக்கும் சூடு சொரணை எல்லாம் இல்லாம இங்கேயே தான் இருப்பியா, என்னையா நீ மனுஷன் அப்படிங்கிற அர்த்தம் வர்ற மாதிரி கிட்டத்தட்ட இதே மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி தான் மோடியை ஒரு காட்டு காட்டியிருந்தாரு. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அதான் வெள்ளைக்காரன் இந்தியாக்காரங்களை பூரா விலங்க போட்டு அனுப்பிச்சு அவமானப்படுத்துறான்ல, நீ எல்லாம் ஒரு ஆளா, அதை என்னன்னு கேட்க மாட்டியா, கேட்க வக்கில்லைன்னா நீ எதுக்கே அந்த பதவியில் இருக்கிற, ரிசைன் பண்ணிட்டு போ அப்படின்னு டைரக்டா மோடியவே ஒரு காட்டு காட்டுறாரு. இந்த மாதிரிலாம் நாம பேசுனா சும்மா விட்டுருவாங்களா? அதுதான் நூலோட பவருங்கிறது. இந்த வடிவேலு comedy யில அந்த பொடியை கிட்னியை எடுக்க கூப்பிடும் போது அந்த பக்கம் உக்காந்துருக்கிற பெருசு ஒரு மாதிரி மூஞ்சியை இறுக்கமா வச்சுக்கிட்டு உருக்கமா உக்காந்துருக்கும்ல, அந்த மாதிரி தான் அந்த பக்கம் மோடிஜியும் உக்காந்துருக்கிறாரு, இந்த பக்கம் சூசாமியும் வா வான்னு கிட்னி எடுக்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த அலிச்சா டீத்தி எல்லாம் இவங்களால தான் பண்ண முடியும், நம்மளால பண்ண முடியாது. இதுல முக்கியமான மேட்ரே என்னன்னா, திமுக அரசை கலைக்கணும்னு அவர் போட்ட அந்த ட்வீட்டை கடைசியா எப்படி முடிச்சிருக்கிறாருங்கிறது தான். அதுதான் சீமான் அரசியலுக்கே ஆப்படிக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஆக்சுவலா சீமான் தம்பிகளை எல்லாம் பார்த்து நாம ஏ நீங்கெல்லாம் வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறீங்களா இல்லை வேற ஏதாவது திங்கிறீங்களா? அவங்க அண்ணனே கேட்குற மாதிரியே நல்ல ஆத்தாளுக்கு நல்ல அப்பனுக்கு தான் நீங்கெல்லாம் பிறந்தீங்களா? உங்க கதை என்னதான்டா? உங்க மண்டையில மூளைன்னு ஏதாவது இருக்குதா இல்லை பூரா மண்ணுதானா அப்படின்னு நாமெல்லாம் கேட்குற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது அந்த ட்வீட்ல கடைசியா கட்டம் கடைசியா சூசாமி என்ன சொல்றாருன்னா, தொண்ணூத்தி ஒன்னு திமுக ஆட்சியை நான் தான் கலைச்சேன். ஏன் கலைச்சேன்? மத்திய அரசு விடுதலை புலிகள் மேல தடை கொண்டு வருது, அதை அன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கருணாநிதியை எதுக்குறாரு, அதை காரணமாக வச்சுதான் அந்த ஆட்சியை கலைச்சு விட்டேன், திமுகவையே காலி பண்ணி விட்டேன் அப்படின்னு தான் அந்த ட்வீட்டை முடிக்கிறாரு. சீமான் தம்பிகள்லாம் மூஞ்சி இப்போ எங்கே கொண்டு போய் வச்சுக்குவானுங்கன்னு தெரியல. ஏன்னா இவனுங்கெல்லாம் பதினஞ்சு வருஷமா என்ன சொல்லி வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க? திமுக விடுதலை புலிகளுக்கு எதிராக இருந்ததுன்னு சொல்லி தான் இவனுங்க வயிறை பெருசாகிக்கிட்டே போறானுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்ச பிரஸ் மீட்ல கூட நொன்ன அந்த சீரு சீர்றாரு. யாருங்க சொன்னா திராவிட இயக்கமும் திராவிடர்களும் எங்க அண்ணன் பிரபாவுக்கு ஆதரவா இருந்தாங்கன்னு? அவங்க எல்லாரும் அழிஞ்சு போகணும், செத்து ஒளியணும்னு தாங்க இவங்கெல்லாம் எதிர்பார்த்தாங்க. இவங்கெல்லாம் ஈழ துரோகிகள்ங்க, விடுதலை புலிகளுக்கு எதிரானவங்க அப்படின்னு முறுக்கு முறுக்குன்னு முறுக்குறாரு. அந்த மொகர கட்டையெல்லாம் பார்க்க சகிக்கல. ஆனா சூசாமி இன்னைக்கு சிம்பிளா உண்மையை சொல்றாரு. ஆக்சுவலா தொண்ணூத்தி ஒன்னு திமுக ஆட்சி கலைப்பை கொஞ்சம் அன்பேக் பண்ணி பார்த்தோம்னா இவங்க பித்தலாட்டமெல்லாம் நமக்கு சிம்பிளா புரிஞ்சிடும். அதாவது பதிமூணு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வருது. தொண்ணூத்தி ஒண்ணுல கலைக்கப்பட்டது. ரெண்டு வருஷம் தான், முழுசா ரெண்டு வருஷம் மட்டும்தான் அவங்க ஆட்சி பண்றாங்க. அந்த ரெண்டு வருஷ காலத்துல திமுக மேல அன்னைக்கு இருந்த எதிர்கட்சிகள் வச்ச குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக ஊழல் பண்ணுது அப்படிங்கிறது. இது எல்லா காலகட்டத்திலையும் எல்லா ஆளுங்கட்சி மேலையும் எல்லா எதிர்கட்சிகளும் வைக்கிற குற்றச்சாட்டு தான். அதான் அன்னைக்கு இருந்த எதிர்கட்சிகளும் வச்சுது. அது பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில எடுபடவெல்லாம் இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி பதிமூணு வருஷம் அதிமுக தான் ஆட்சியில் இருந்தது. அதனால அதெல்லாம் அன்னைக்கு தேதிக்கு பெருசா எடு எடுபடலை. அதை தாண்டி அன்னைக்கு இருந்த திமுக அரசு மேல இங்கிருந்த எதிர்கட்சிகள்லாம் வச்ச இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, திமுக தீவிரவாதிகளுக்கு ஆதரவா செயல்படுது, கருணாநிதியே தீவிரவாதிகளோட தொடர்புல தான் இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் திமு தீவிரவாதிகளின் நடமாட்டம்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்குது, அதை கட்டுப்படுத்துறதுக்கு பதிலாக அவங்களோட தொடர்பு வச்சிருக்கிறாரு கருணாநிதி, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு, இதையெல்லாம் காரணமா வச்சு திமுக ஆட்சியை கலைக்கணுங்கிறது தான் அன்றைக்கு இருந்த எதிர்கட்சிகள் அன்றைக்கு இருந்த மத்திய அரசு கிட்ட திரும்ப திரும்ப எடுத்து சொன்ன விஷயம். இங்க மக்கள் மத்தியிலையும் தொடர்ச்சியா அந்த மாதிரியான ஒரு பிரச்சாரம் தான் அவங்களால முன்னெடுக்கப்பட்டது. அப்புறம் கட்டம் கடைசியா இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஒரு உச்சம்ங்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறின் பிற்பகுதியில பத்மநாபா படுகொலை நடக்குது. இபிஆர்எல்எஃப் தலைவர் பத்மநாபாவை இங்க சென்னையில வச்சு விடுதலை புலிகள் போட்டு தள்ளுறாங்க. பத்மநாபாவோட சேர்த்து இன்னும் பனிரெண்டு பேர் சாகுறாங்க. அவ்வளவுதான், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சுன்னு எதிர்கட்சிகள்லாம் ஒப்பாரி வைக்குது. அதுக்கு முன்னாடியே வைகோ, அன்றைய திமுக காரரான வைகோ ஈழத்துக்கு போயிட்டு வந்த விஷயத்தையெல்லாம் வச்சு இவங்க தீவிரவாதிகளோட கனெக்ஷன்ல இருக்கிறாங்க அப்படின்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டிருந்ததுனால மத்திய அரசு ஒரு முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஜனவரியில சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காரணம் காட்டி இந்த மாதிரி விடுதலை புலிகளோட இவங்களுக்கு நேரடியா தொடர்பு இருக்குதுங்கிற மாதிரியான காரணத்தை எல்லாம் சொல்லி திமுக ஆட்சியை கலைக்கிறாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் தீவிரவாதி தீவிரவாத கும்பல்னு திரும்ப திரும்ப சொல்லுச்சுல்ல, அது வேற யாரையும் இல்லை, ஈழத்தில் இருந்த விடுதலை புலிகளையும் அதன் தலைவரான பிரபாவையும். இதை சொன்னதும் வேற யாரும் இல்லை, பின்னாட்களில் அண்ணனின் அண்டாவாயால் ஈழத்தாய் என அன்புடன் அழைக்கப்பட்ட அம்மையார் ஜெயலலிதா தான். ஜெயலலிதா தான் அவங்கள தீவிரவாதி தீவிரவாதின்னு திரும்ப திரும்ப சொன்னது. அப்புறம் தமிழ்நாட்டில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்தப்படுது. அதே வருஷம் மார்ச் மாதம் மத்திய சந்திரசேகர் அரசு கவிழுது. உடனே மாநிலத்துக்கும் மத்தியிலையும் சேர்த்து ஒன்னா தேர்தல் அறிவிக்கிறாங்க. அது மூணு கட்டமாக நடக்கும்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் மூணாவது கட்டத்தில் தான் வாக்குப்பதிவுங்கிற மாதிரியே அறிவிப்புகள்லாம் வெளியில வருது. முதற்கட்ட வாக்குப்பதிவு மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே ராஜீவ் படுகொலை நடக்குது. ராஜீவ் படுகொலைக்கு அப்புறமா நடந்த இரண்டு கட்ட வாக்குப்பதிவுலையும் காங்கிரஸ் பெரிய அளவுக்கு ஜெயிக்குது. ஏன்னா ராஜீவ் படுகொலை இந்திய மக்கள் மத்தியில காங்கிரஸ் மேல ஒரு பெரிய அனுதாபத்தை கிரியேட் பண்ணுது. அப்போ காங்கிரஸோட கூட்டணியில இருந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஃபுல் மெஜாரிட்டியில ஜெயிக்கிறாங்க. கலைஞர் மண்ணை கவுறாரு. ரெண்டே ரெண்டு சீட்டு மட்டும்தான் வருது. நான் என்ன தப்பு பண்ணேன், என்னை ஏன் இப்படி கைவிட்டீங்கன்னு கலைஞரையே புலம்பு விடுறாங்க இந்த மக்கள். இதுல மேட்ரு என்னன்னா, ராஜீவ் படுகொலைக்கு முன்னாடி காங்கிரஸ் தான் ஜெயிக்குங்கிற மாதிரியான எந்த நிலைமையும் இல்லை. ராஜீவ் படுகொலைக்கு முன்னாடி நடந்த அந்த முதற்கட்ட தேர்தல் ரிசல்ட்ல எல்லாம் காங்கிரஸ்க்கு ஃபேவராலாம் ரிசல்ட் வரல, வெற்றிங்கிறது கம்மியாக தான் இருந்தது. அதுவே ராஜீவ் படுகொலைக்கு அப்புறம் நடந்த அந்த வாக்குப்பதிவுகளில் தான் அவங்க பெரிய அளவுக்கு ஜெயிச்சு தனி மெஜாரிட்டியில் ஆட்சி அமைக்கிறாங்க. அந்த அனுதாப அலையில தான் இதய தெய்வம் மஞ்சள் குளிக்கிறாங்க. இதய தெய்வம்னு இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் தான் ஃபார்ம் ஆகுறாங்க. ஆக்சுவலாக ராஜீவ் படுகொலை மட்டும் நடக்கலைன்னா இதய தெய்வம்னு ஒரு கேரக்டர் தமிழ்நாடு அரசியலில் இல்லாம கூட போயிருக்கலாம். இதுல நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வியே என்னன்னா, ஈழத்துக்காகவும் விடுதலை புலிகளுக்காகவும் திமுக முழுசா ரெண்டு தடவை ஆட்சியவே இழந்திருக்குது. ஈழத்தாய் ஜெயலலிதா ஈழத்துக்காக இழந்தது என்ன? இந்த இத்து போன பீத்த சீமான் ஈழத்துக்காக இழந்தது என்ன? இவங்கெல்லாம் எதுவுமே இழக்கல. ஆனா அவங்க ரெண்டு தடவை ஆட்சியவே இழந்திருக்கிறாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல அவங்க ஆட்சி கலைக்கப்பட்டதும் ஈழம் பிரபாகரன் விஷயத்துக்காக தான். திரும்பவும் அவங்க ஆட்சிக்கு வராம தடுக்கப்பட்டதும் அந்த பிரபா செஞ்ச பைத்தியகாரத்தனத்தால தான், ராஜீவ் படுகொலையால தான். இல்லைன்னா திமுக தான் திரும்பவும் ஆட்சிக்கு வந்திருக்கான். ஸோ ரெண்டு தடவை ஆட்சி மிஸ் ஆனது திமுகவுக்கு தான். இவ்வளவு தியாகங்கள், இவ்வளவு இழந்த திமுக தமிழின விரோதி ஆயிடுச்சு. எதுவுமே இழக்காத ஈழத்தாய் ஜெயலலிதா இதய தெய்வம் ஆயிட்டாங்க, சீமான் தமிழினத்துக்கு தலைவர் ஆயிட்டாரு. என்னத்தை சொல்றது? ஆம குஞ்சுகளுக்கெல்லாம் அறிவுன்னு இருந்தா மண்டையில மண்ணு கிடையாது, மூளை தான் இருக்குதுன்னு உங்களுக்கெல்லாம் தோணுச்சுன்னா யோசிச்சு பாருங்க. உங்க நொன்ன சீமா ஈழத்துக்காக இழந்தது என்னடா? உங்க நொன்ன தூக்கி பிடிக்கிற ஜெயலலிதா ஈழத்துக்காக இழந்தது என்னடா? அதிமுக இழந்தது என்னடா? எதையாவது காட்டுங்கடா. இப்ப சமீபத்துல கூட கொளத்தூர் மணி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, பிரபா இறந்து போனதுக்கு அப்புறம் ஈழத்திலிருந்து ஒருத்தன் வந்தான், எங்களை எல்லாம் மண்டையை கழுவி முழுசா பத்து லட்ச ரூபாய் ஆட்டையை போட்டுக்கிட்டு போயிட்டான். பிரபா இன்னும் உயிரோட இருக்கிறாரு, அவருக்கு வைத்தியம் பார்க்கணும், நீங்க காசு கொடுத்தாதான் அவரை காப்பாற்ற முடியும்னு ஒரு மாதிரி உணர்ச்சிகரமா பேசி எங்க மண்டையை கழுவி அவன் பத்து லட்ச ரூபாயை போட்டுக்கிட்டு போயிட்டான்னு அவர் சொல்லியிருந்தாரு. என்ன ஏதுன்னே தெரியாம ஈழத்திலிருந்து யார் வந்தாலும் பத்து லட்ச ரூபாயை தூக்கி கொடுக்குற அளவுக்கு இவங்கெல்லாம் ஒன்றும் கூமுட்டைகள் கிடையாது. இருந்தும் கொடுத்துருக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு பிரபா மேலையும் விடுதலை புலிகள் மேலையும் இவங்கெல்லாம் எமோஷனலாக அட்டாச் ஆகிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அத்தனை விஷயங்களையும் இவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க. உங்க நொன்ன சீமா அறுத்த அறுப்பு என்ன, புடுங்கின புடுங்கு என்ன? இந்த இடத்துல கூமுட்ட தம்பிகளுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரலாம், அது என்ன சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டு அது உண்மைன்னு ஆயிருமா? அவர் பொய்யே பேச மாட்டாரா? அவர் சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது. ஈழத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் திராவிட இயக்கமும் கலைஞரும் திமுகவும் எதிராக இருந்தாங்க, அதுதான் உண்மை, அதைத்தான் நாங்கள் நம்புவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க கூவலாம். அதைத்தான் நானும் சொல்றேன். உங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, உங்களுக்கு உங்க நொன்னனுக்கு வக்கு கூந்தல் இருந்தா இப்ப சுப்பிரமணிய சாமி ஏத்து பேசுங்கடா பார்க்கலாம். யோ, என்னையா அநியாயத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிற? எங்கேயா திமுகவும் கலைஞரும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவா இருந்தாங்க, எதிராத்தான் இருந்தாங்க? நீ எங்கேயா பார்த்த? நீ மினிஸ்டரா இருக்கும்போது அப்படிதான் நடந்ததா? என்னையா புலிகிட்டு திரியிற அப்படின்னு சூசாமியை பார்த்து உங்க நொன்னனை கேட்க சொல்லுங்கடா பார்க்கலாம். வாய்ப்பே கிடையாதுங்கிறேன். என்ன சங்கி என்றால் சக தோழன் என்ற அர்த்தம். அது எல்லாத்துக்கும் மேல அந்த ஆள் வாயை உங்க நொண்ணன் கிண்டுனா அப்புறம் உங்க நொன்ன வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றி விட்டுருவாப்புல. சிம்பிளா நாலே வார்த்தையில சீமானோட அரசியலை அந்த ஆள் நாரடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அதனால அண்ணனும் தம்பிகளும் தப்பி தவறி கூட வாயவே திறக்க மாட்டானுங்க. எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரியே இருப்பானுங்க. இவனுங்களுடைய யோக்கியத கூந்தல்ங்கிறது அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.